மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு. மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஓட்டலில் தமிழ்நாடு அனைத்து வண்ணார் சமூக சங்கம் சார்பில் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டுப் போட்டிகளான ஜல்லிக்கட்டு, சிலம்பம் மற்றும் தனித்திறன் போட்டிகளில் மாநில மாவட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா நேற்று நடந்தது. இந்நிகழ்ச்சிக்கு சமூக ஆர்வலர் பிரகாஷ் உவர்மன் புத்தக ஆசிரியர் தலைமை தாங்கினார். கணேசன், மகேஷ், லெட்சு கிருஷ்ணன், சண்முகவேல், சிங்கன், ஐயனார், ஜெயக்குமார், இசக்கிமுத்து மணி, குமரேசன், பாலா, சுரேஷ், சிவா, தனலட்சுமி, ரவிச்செல்வி, ஈஸ்வரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் பாரம்பரிய விளையாட்டை அரசு பாதுகாக்க வேண்டும், மூன்று முறை ஜல்லிக்கட்டான வீர விளையாட்டில் முதல் பரிசு பெற்ற பிரபாகரனை பாராட்டி விளையாட்டு வீரரை ஊக்கப்படுத்தும் விதமாக ஐந்து கோடி ரூபாய் ரூபாய் தொகை வழங்க வேண்டும், அரசு பணியும் அத்துடன் சேர்ந்து இலவச வீடும் கட்டித்தர வேண்டும் என தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
தமிழக வாழ் மக்களுக்கு வண்ணார் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் இதர தோழமை அமைப்புகளின் பணிவான நிறைந்த இனிய வணக்கங்கள். தமிழகத்தில் கலை, இலக்கிய, பண்பாட்டு வாழ்வியலோடு கலந்து இருக்கும் வண்ணார் சமூகத்தின் அவர்களின் சட்ட பாதுகாப்பும் சமூக பாதுகாப்பும் இல்லாத காரணத்தால் இந்த கலைகள் அனைத்தும் மீட்கெடுக்கப்படாமல் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருவதால் அழியும் கலைகளை மீட்டெடுப்பதற்கு மதுரை குழுக்களின் சார்பாக அருமை இளவன் தங்கம் தலைமையில் இந்த இத்தகைய கலை இலக்கிய பண்பாட்டு வாழ்வியல் முறையோடு அனைத்து கலைகளையும் மீட்டெடுப்பதற்கான அத்தனை முயற்சிக்கும் அரசு செவி சாய்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு மட்டுமில்லாமல் மிகவும் நலிந்த கலைஞர்களை பாராட்டி அவர்களுக்கு உரிய பாகுபாடின்றி உரிய நடவடிக்கை எடுத்து அரசு மானியங்கள், பதவிகள், நிதி உதவிகள் அனைத்து கொடுத்து உதவ வேண்டும் என்றது அரசின் கோரிக்கையாக இந்த மாநாட்டில் வலியுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.